Hi all, Assalamu alaikum. Hope you all are doing good. கடையில் வாங்கக்கூடிய கஸ்டர்ட் பவுடரை வச்சு நம்ம நார்மலாக கஸ்டட் புடிங் செஞ்சுருவோம் இல்லையா? ஸோ இந்த கஸ்டர்ட் புடிங்கை எப்பயுமே ஒரே மெத்தடில் செஞ்சால் அது சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் போரிங்காக இருக்கும். ஸோ அதனால் இன்றைக்கி வீடியோவில் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான ஒரு மெத்தடில் கஸ்டர்ட் pudding recipe தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இது மாதிரி கஸ்டர்ட் pudding recipe கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் செய்யக்கூடிய ஒரு ரெசிபி கூட முன்னாடி நான் சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ தேவைப்பட்டு அதை கூட வாட்ச் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த சில்கியான க்ரீமியான கஸ்டர்ட் புடிங் ரெசிபியை செய்கிறதுக்கு இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கான கஸ்டர்ட் pudding recipe செய்கிறதுக்கு நான் மெஷரிங் கப், மெஷரிங் ஸ்பூன் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ ஒரு பேன் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கொள்ளுங்க. 5 டேபிள் ஸ்பூன் சுகர் வந்து இந்த புடிங்க்கு மீடியம் ஸ்வீட்னஸ் தான் கொடுக்கும். ஸோ தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கூட உங்களுக்கு சேர்த்துக்கொள்ளலாம். சுகரை சேர்த்துட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம கடையில் வாங்கக்கூடிய கஸ்டர்ட் பவுடர் அதில் வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. எல்லாமே மெஷரிங் ஸ்பூனில் தான் மெஷர் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் மெஷரிங் ஸ்பூனே யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. நார்மலாக ஸ்ரீலங்காவில் கிடைக்கக்கூடிய கஸ்டர்ட் பவுடர் எல்லாத்துலேயுமே நல்ல ஃப்ளேவர் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ரா எசன்ஸ் எதுவுமே சேர்க்கறது தேவைப்படாது. பட் நான் இங்கே யூஸ் பண்ணக்கூடிய கஸ்டர்ட் பவுடரில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஃப்ளேவர் இல்லாததுனால அரை டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா சுகர் சேர்த்துக்கொள்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 1.5 கப் அளவுக்கு பாலும் சேர்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி 1.5 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கொள்வோம். ஸோ இதை கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம ஹீட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கொள்வோம். இந்த ப்ரோசஸ் வந்து நம்ம எப்பயும் போல் கஸ்டர்ட் எந்த மெத்தடில் பண்ணுவோமோ அதே மெத்தடில் தான் பண்ண போகிறோம். ஸோ ஃப்ளேமை மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு இந்த மாதிரி கையை விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இது ஸ்லோவாக குக் ஆகிற டைமில் இது அப்படியே கொஞ்சம் திக்காகிறதுக்கு ஸ்டார்ட் ஆகும். இந்த மாதிரி திக்காகி வர டைமில் கையை விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீமியாக திக்காகி வந்திருக்கு இல்லையா? ஸோ இந்த கஸ்டர்ட் புடிங் வந்து நல்ல பபிள்ஸ் எல்லாம் வரத்துக்கு ஸ்டார்ட் ஆகின டைம்லேருந்து ஒரு நிமிஷம் வரக்காட்டியும் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ளேமை ஆஃப் பண்ணிக்கொள்ளுங்க. நான் இணை சேர்த்தக்கூடிய மெஷர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டர்ட் புடிங் வந்து நல்லா இறுக்கமாக ஒரு நல்ல ஒரு திக்கான பேஸ்ட்டாக வராது. இந்த மாதிரி கொஞ்சம் லிக்விடான மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை வந்து இப்போ நம்ம வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்வோம்.
ஸோ இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கு பின்னாடி இதை பொலித்தீன் ரெப்பொன்னால் கவர் பண்ணி இது கம்ப்ளீட்டாக சூடெல்லாமே குறைஞ்சி நல்லா சில்லாக வரக்காட்டி ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். ஒரு 3 ஹவர்ஸுக்கு பின்னாடி தான் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அது கம்ப்ளீட்டாக நல்லா செட் ஆகி வந்திருக்கு. ஸோ இதை அப்படியே நம்ம இன்னொரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்வோம். முக்கியமாக இந்த ப்ரோசஸ் பண்ணும்போது இந்த கஸ்டர்ட் புடிங் வந்து நல்லா சில்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து அதோட ப்ரோசஸும் வந்து கரெக்டாக வரும். ஸோ கஸ்டர்ட் புடிங் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இதுக்கு நிறச்சி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடரும் சேர்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மெல்டட் பட்டரையும் சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ இப்போ இது எல்லாமே சேர்த்ததுக்கு பின்னாடி ஹேண்ட் பீட்டரில் நல்லா பீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளணும். இந்த மாதிரி ஹேண்ட் பீட்டரில் நம்ம பீட் பண்ணும்போது அதோட டெக்ஸ்சர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா க்ரீமியாகவும் மாறிடும். அதே டைமில் அதோட கலரும் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி இருந்ததை பார்க்க கொஞ்சம் லைட் கலராக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன கட்டிகள் எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். பீட் பண்ணுற அதே டைமில் இதுக்கு நான் வந்து பால் சேர்த்துக்கொள்ள போகிறேன். பாலோட மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா 1/4 கப் அளவுக்கு தான் சேர்த்துக்கொள்ள போகிறேன். அதுவும் பால் நல்லா கூலாக இருக்கணும். பால் சேர்க்கும்போது எல்லாமே ஒரே டைமில் சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கண்டினியூஸாகவே பீட் பண்ணிக்கொள்ளணும். ஸோ கம்ப்ளீட்டாக பால் எல்லாமே சேர்த்து பீட் பண்ணி எடுத்ததுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த டெக்ஸ்சர் வந்து நல்லா க்ரீமியாகவும் நல்ல ஒரு சில்கியான ஒரு டெக்ஸ்சருமாகவும் இருக்கும். பார்க்கறதுக்கே நல்ல அழகான டெக்ஸ்சரில் வந்திருக்கு இல்லையா? நார்மலாக நம்ம சாண்ட்விச்லலாம் செய்யக்கூடிய அந்த கஸ்டர்ட் க்ரீம் மாதிரியே வந்திருக்கு. ஸோ இதை வந்து ஒரு சைடில் வச்சுட்டு நம்ம சர்வ் பண்ணக்கூடிய கப்பை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கொள்வோம். ஸோ இந்த புடிங் கப்ஸுக்கு முதல் லேயராக நான் பிஸ்கட் சேர்த்துக்கொள்ள போகிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்ட எந்த பிஸ்கட் கூட சேர்த்துக்கொள்ளலாம். ஒரு கப்புக்கு 2 பிஸ்கட்ஸ் மாதிரி தான் சேர்த்துருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்ட அளவுக்கு நீங்கள் குறைச்சோ கூட்டியோ சேர்த்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி பிஸ்கட் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த கஸ்டர்ட் புடிங் இருக்குது இல்லையா, ஸோ அதை வந்து இந்த கப்புக்கு ஃபில் பண்ணிக்கொள்வோம். நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய கப்புக்கு எந்த அளவுக்கு ஃபில் பண்ணால் போதுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கொள்ளணும்.
கப்ஸ் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணியாச்சு. இதுக்கு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காக வேண்டி கொஞ்சம் நட்ஸும் சேர்த்துக்கொள்கிறேன். ஆல்ரெடி கஸ்டட் புடிங் வந்து நல்லா ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த உடனே தான் இந்த ப்ரோசஸ் பண்ணியிருக்கோம். அதோடய நம்ம சேர்த்த பாலும் கூட நல்ல கூலான பாலாக தான் சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் இந்த ப்ரோசஸ் பண்ண உடனே கூட உங்களுக்கு சர்வ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். அப்படி இல்லாமல் இல்லை நம்ம இன்னும் ஃப்ரிட்ஜில் வச்சு இன்னுமே நல்லா கூலிங் ஆனது பின்னாடி சர்வ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது கூட ஓகேயாக இருக்கும். எப்பயுமே ஒரே மெத்தடை ஃபாலோ பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய கெஸ்ட்டுக்கும் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு டெசர்ட்டாகவும் இருக்கும். அதே டைமில் உங்களுக்கும் ஒரு திருப்தியான ஒரு ஃபீலிங்கும் கிடைக்கும். Next time நீங்கள் கஸ்டர்ட் பவுடர் வாங்கும்போது கட்டாயமாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபியாக இருக்கும். ட்ரை பண்ணால் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். See you soon with another vlog.